படைத்து விட்ட மனுக்களுக்கு பட்டினி இல்லாமல் படியளந்து விட்டு
அனைத்து உயிர்களுக்கும் ஆண்டவன் படியளந்து விட்டு
வர கைலாச பர்வதம் வர பார்வதி கண்ணிலே கண்டாள்.
சரி. ஆமாம்.
பகவானுக்கு பாத பணிவிடைகள் செய்யாமலே மௌனமாகவே அமர்ந்திருக்க.
ஆமா, நீட்டின கால் மடக்காமல் நில கவர்ந்து மௌனமா இருக்கா.
அப்படி ஆதிகரை கண்ட பகவான் கண்ணிலே கண்டார்.
சரி.
அம்மா பார்வதி, இன்னைக்கு ஏமா நீ இப்படி மௌனமா அமர்ந்திருக்க?
ஏ பார்வதி, ஒரு நாள் இல்லாத திருநாளா இருக்க.
உனக்கு வாடாத திருமுகமெல்லாம் வாடி இருக்கின்றது.
சாப்பாடு நிறைய சாப்பிட்டியா, இப்படி கம்முன்னு இருக்க?
எதுக்காக இப்படி மௌனமா அமர்ந்திருக்க?
ஏமா மௌனமா இருக்க, வாய் திறந்து பேசு.
உடைய மூத்த மகன் கணபதி ஏதாவது பேசினானா?
அவன் ஒரு கட்டிக்கார பையன், ஒண்ணுமே பேச மாட்டான்.
இளைய மகன் வேலவன் ஏதாவது ஒண்ணு பேசினானா?
அவன் ரெண்டு பொண்டாட்டிக்காரன்.
சரி.
அவனும் கெட்டிக்காரன், ஒண்ணுமே பேசலையே.
அப்ப என் மேல உனக்கு ஏதாவது கோபமாமா?
அதாவது ஏதாவது உன் மனசுக்குள்ள இருந்தா திறந்து சொல்லு.
சரி, வாய் திறந்து சொல்லு.
உன் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டா எனக்கு தெரியுமா?
ஐயா பகவானே, என்னை மூத்த மகன் கணபதியும் பேசல, இளைய மகன் வேலவனும் பேசல.
சரி. அப்ப ஏன் இப்படி கம்முன்னு இருக்க?
எனக்கு உங்கள் மீதான் ஒரு சின்ன சந்தேகம்.
ஏ பார்வதி, பகவான் மேல உனக்கு அப்படி என்னம்மா சந்தேகம்?
என்ன? ஐயா பகவானே, நீங்கள் படைத்து விட்ட மனுக்கள் அத்தனைக்கு பட்னி இல்லாம படி அளந்துட்டு வந்துட்டீங்களா?
பார்வதி, 84 லட்சம் ஜீவராசிகளுக்கும் ஆண்டவன் படியளந்துதான் வந்திருக்கிறேன்.
சரி. படி அளந்துட்டீங்களா?
கல்லுக்குள் இருக்கும் தேரை முதல் கருப்பைக்குள் இருக்கிற குழந்தை வர படியளந்து வந்திருக்கு.
சரி. ஐயா பகவானே, இன்று என்னிடத்துல ரெண்டு உயிர் பட்னியா இருக்கு.
பார்வதி, பட்டினி என்பது இருக்காது, இருக்காது.
இருக்காதா?
இருக்கா?
என்கிட்ட ரெண்டு உயிர் பட்னியா இருக்கு.
அப்ப அந்த ரெண்டையும் காட்டு, நான் பார்க்கட்டும்.
என்னத?
ரெண்டு உயிரை காட்டுன்னேன்.
பார்வதி கடிலே கண்டாள்.
சரி.
அந்த கட்டை சிமிழை எடுத்து கைலாசத்திலே விட்டெறிய
ஆமா, பகவான் மேல கோபத்துல எடுத்தா.
சரி.
அப்படியே திருக்காணி அப்படியே முன்னால் விட்டு எரிஞ்சிட்டான்.
அப்படி அங்க இருக்கக்கூடிய கட்டை சிமிழாகப்பட்டது வெடித்து அந்த சித்தரும்பு வாயிலே
ஆமோ, அவ சித்தரும்பு வாயில
பார்வதி அங்கு என்ன ஏக்கனிலே கண்டாள்?
பார்வதி என்னம்மா கண்டால்?
அப்படி சித்தரும்பு வாயிலே இரண்டு தினையரிசி கவ்வி கொண்டு சுத்தி சுத்தி வருகுது, சூளவட்டம் போடுது.
சரி. ஆமா, பகவானை சுத்திச்சா பார்வதியை சுத்திச்சா?
பகவான் எப்படி சுத்தும்?
அவ அதாவது பகவானைத்தான் சுத்தும்.
சரி.
பார்வதியை சுத்த மனசு வராது.
மனசு வராது.
அவ காத்து போகாத இடத்துல அடைச்சு வச்சிருக்கா.
மூச்சு போகாத இடத்த வச்சு அடைச்சி வச்சுட்டா.
அதனால பகவான வளஞ்சுத்தி வருது.
வளைஞ்சுத்தி வருது.
சரி.
ஐயா பகவானே, இன்று படியளந்தது போல நீங்கள் என்றென்றைக்கும் எங்களுக்கு படியளக்க வேண்டும்.
என்ன? என்றென்றைக்கு நீங்க தான் படி அளக்கணும்.
அப்படி அங்க இருக்கக்கூடிய ஆதிகரை கண்ட பகவான் பார்த்தார்.
சரி.
அம்மா பார்வதி, என்னுடைய படியளப்பில் நீ பரிசோதனை பண்ணி பார்த்தியேம்மா?
ஏ பார்வதி, ஆமா.
இப்ப சித்தரும்பு வாயில என்ன இருக்குன்னு பார்த்தியா?
ஆமா, சித்தரும்பு வாயில என்ன இருக்கு நல்லா குனிஞ்சு பாரு.
நானா ஐயா பார்க்கணும்?
ஒன்ன சொல்லல.
சரி.
பார்வதி பகவான சொல்றாரு.
ரெண்டு தினை அரிசி இருக்கு.
ஆமாம்.
அப்படி அங்க இருக்கக்கூடிய பார்வதி கடிலே கண்டாள்.
சரி.
ஐயா பகவானே, இந்த அடியால் செய்த குற்றமாதே உங்கள் அரணாரே பொறுக்க வேண்டும்.
ஓ ஆண்டவனே,
அந்த பார்வதியால் செய்த குற்றம் உங்கள் பகவானே பொறுக்க வேண்டும்.
பாடு பாடு பாடு.
அந்த சிறியனவள் செய்த குற்றம், அந்த சிறியனவள் செய்த குற்றம் உங்கள் சிவனாரே பொறுக்க வேண்டும்.
செய்யலையா செய்த கூட்டம், செய்யலையா செய்த கூட்டம், ஏ சிவனாரே பொறுக்க வேணும்.
ஐயா பகவானே, இந்த அடியால் செய்த குற்றம் அதை
என்னை அரணார பொறுக்க வேண்டும்,
பார்வதியால் செய்த குற்றத்தை,
பகவானே பொறுக்க வேண்டும்,
இந்த ஈஸ்வரியால் செய்த குற்றத்தை,
ஈஸ்வரனார் பொறுக்க வேண்டும்.
ஏற்கனவே மனைவி ஒரு தப்பு செஞ்சா கணவர் தானே மன்னிக்கணும்.
கணவன் மன்னிக்கணும். கணவன் ஒரு குற்றம் செய்தால் மனைவிதான் மன்னிக்கணும்.
சரி, மனைவி தான் மன்னிக்கணும்.
இப்ப எங்க வீட்டில் அப்படிலாம் கிடையாது.
சரி
நான் ஒரு குற்றம் செய்தால் என் பொண்டாட்டியை நீ மன்னிக்க மாட்டான்.
சரி, அப்படி அங்க இருக்கக்கூடிய ஆதிகரை கண்ட பகவான் பார்த்தார்.
ஆமோ
அம்மா பார்வதி, என்னுடைய படியளப்பிலே நீங்கள் பரிசோதனை பண்ணி பார்த்ததினால்
ஏ பார்வதி, என்னை பரிசோதனை செய்த காரணத்தால்
என்னை பிரிந்து 3 பிறவியாக நீ பிறக்க வேண்டும்.
மூன்று பிறவி எப்படி பிறக்க வேண்டும்?
ஒன்று தர்க்கராஜனுக்கு தலைமகளாக சென்று பிறக்க வேண்டும்.
தர்க்கனுக்கு தலைமகனாக பிறந்து தர்க்கன் கோட்டை ஒன்னால அழியணும்.
இரண்டாவதாக அஷ்டகாளி 8 பேராக சென்று பிறக்க வேண்டும்.
சரி, காளியாக நீ பிறந்து கலியுகத்தை காக்கணும்.
மூன்றாவதாக பேச்சு பிரமை ராட்சதியா போய் பிறக்கணும்.
பேச்சு பிரம ராட்சதியா பிறக்கணும்.
இந்த 3 பிறவினை என்னை பிரிந்து பிறக்க வேண்டும் அப்படின்னு சாபத்தை கொடுக்க,
சபாஸ். என்னை பரிசோதித்த காரணத்தால் என்னை விட்டு கொஞ்ச நாளைக்கு நீ பிரிந்து இருந்தா தான் உனக்கு புத்தி வரும்.
சரி அப்படின்னு சாபத்தை கொடுக்கவும், அப்படி அங்கே இருக்கக்கூடிய ஆதிகரை கண்ட பகவான் பார்த்தார்.
சரி, ஆமா, சபாஸ்.
அடி மறுநாள் தினத்திலே படியளக்க செல்கிறேன் என்று சொல்லி
சரி, படி அளக்க போகிறேன் என்று.
அடி பார்வதிடத்திலே தினைய வாங்கி கொண்டு பகவான் படியளக்க செல்லவும் பார்வதி பார்த்தார்.
ஆமா, சரி,
ஐயா பகவானே, நீங்களும் படியளக்க போறேன் படியளக்க போறேன்னு தினமும் போயிருந்தீங்க.
ஓ ஆண்டவனே, ஆமா, எனக்கு வேலையே படி அளக்கிறது தான் அம்மா.
இந்த கைலாச பர்வதத்திலே நான் தன்னந்தனிமையாக தானே இருக்கேன்.
சரி, ஏன் பார்வதி தனிமையா இருக்கேன் தனிமையா இருக்கேன்னு சொல்றேன்?
சரி
அதாவது கைலாசத்தில் நீ மட்டுமா இருக்க, உன்னை சுத்தி தேவர்கள் இருக்கிறா, மூவர்கள் இருக்கிறாங்க, 33 கோடி முனிவர்கள் இருக்கிறாங்க.
சரி சரி சரி
இந்த பாரு, உன் பக்கத்துல ரெண்டு திருநடன பெண்ணு இருக்கா, நீ மட்டுமா இருக்க?
சரி, அவங்கெல்லாம் இருந்து என்ன செய்ய?
இந்த ஊர்வசி இருக்கா, இந்த ரம்பர் இருக்கா, இவ இருக்கும்போது நீ தனிமையா இருக்குன்னு ஏன் சொல்ற பார்வதி?
சரி சரி. ஐயா பகவானே, அவங்கெல்லாம் இருந்து என்ன செய்ய?
ஆ ஆமா,
மனைவி பக்கத்துல யார் இருக்கணும்?
கணவன் இருக்கணும்.
சரி.
உடையவன் இல்லைன்னா ஒரு முளை கட்டன்னு இருக்கான்.
அப்படி இல்லையா?
பார்வதி பக்கத்துல பகவான் இருந்த மாதிரி ஒருபோது இருக்கார்.
சரி.
அவ சொல்வது உண்மைதான்.
அப்படி இல்லைன்னா குழந்தையாவது இருக்கணும்.
ஆமாம்.
ஐயா பகவானே, நான் இந்த கைலாசத்தில் இருக்க வேண்டுமே என்றால் எனக்கு ஒரு வரம் வேண்டும்.
என்ன? சரி, உனக்கு என்னம்மா வர வேண்டும்?
ஐயா பகவானே,
ஓ ஆண்டவனே,
எனக்கு கொஞ்சி நல்ல விளையாட குழந்தை வரம் வேண்டும் ஐயா.
கொஞ்சி நல்ல விளையாட குழந்தை வரம் வேண்டும் ஐயா.
அங்க மடியில் வைத்து விளையாட மதலை வரம் வேண்டும் ஐயா.
மடியில் வைத்து விளையாட மதலை வரம் வேண்டும் ஐயா.
அங்க கணவன் இல்ல, அங்க கை குழந்தை எங்கள் கரை கண்டரே, அங்க எனக்கு வேண்டும்.
கணவனில்லா கை குழந்தை கரை கண்டரே எனக்கு வேண்டும்.
அங்க புருஷன் இல்லா பிள்ளை வாரோம், அங்க புருஷன் இல்லா பிள்ளை வாரோம், உங்கள் பகவானே வேண்டுமையா.
புருஷனே பிள்ளை வரும், ஏ புருஷனே பிள்ளை வரும், ஏ தானே வேண்டுமையே.
பகவான்.
எனக்கு கொஞ்சம் விளையாட குழந்தை வரம் வேண்டும்.
ஆ குழந்தை வரம் வேண்டும்.
மடியில் வைத்து விளையாட மதலை வரம் வேண்டும்.
ஆ மதலை வரம் வேண்டும்.
அதுவும் கணவன் இல்லாத கை குழந்தை வேண்டும்.
ஏ பார்வதி, நீ கேட்கக்கூடிய வரமே புதுசா இருக்கு.
என்ன புதுசா இருக்கா?
புருஷன் இல்லாம பிள்ளை வரம் கேட்க அது எப்படி கிடைக்கும்?
ஐயா பகவானே, நீங்க நினைச்சா கொடுக்கலாமே.
ஆ ஏ பார்வதி, சுவர் இல்லாம சித்திரம் எழுத முடியாது.
என்ன? சரி
மேகம் இருந்தா தான் மழை பொழியும்.
சரி
கண்ணாடி கையில இருந்தா தான் முகம் பார்க்க முடியும்.
சரி.
அதே மாதிரி கருவுன்னு ஒன்று இருந்தா தானே உருவாகும்.
உருவாகும்.
ஆ
நீயோ கணவன் இல்லாத கை குழந்தை கேட்கியம்மா.
கணவன் இல்லாத கை குழந்தை வரம்.